ரீசெண்டா சோஷியல் மீடியால ஒரு சில இடங்கள்ல காசிமேடு கீர்த்தனாங்கிற இவங்களை நீங்க பாத்திருப்பீங்க. யார் இந்த காசிமேடு கீர்த்தனா, அவங்க அப்படி என்ன பண்ணிருக்காங்க அப்படிங்கறத ஷார்ட்டா சொல்றேன் கேளுங்க. சென்னை காசிமேடுல வளர்ந்த கீர்த்தனா இந்தியாவுக்காக கேரம் விளையாண்டு இந்த 7வது உலக கேரம் சாம்பியன்ஷிப் போட்டியில ஜெயிச்சிருக்காங்க. இவங்க மட்டும் இல்ல, அப்துல்லா, காசிமா, மித்ரானி இப்படி இவங்க எல்லாரும் சேர்ந்து மால்தீவ்ஸ்ல நடந்த கேரம் உலகக்கோப்பை போட்டியில கலந்துகிட்டு இந்தியா சார்பில் கோல்டு மெடல்னு பல பதக்கங்களை வாங்கி கொடுத்திருக்காங்க. இந்த கீர்த்தனா இவங்க தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போதுல இருந்தே இந்த கேரம் விளையாடிட்டு இருக்காங்களாம். இப்படி ஒரு ஒருத்தரும் 7 வருஷம், 8 வருஷம், 10 வருஷம்னு இப்படி கடினமா விளையாண்டு தான் இந்த மெடல்ஸை வாங்கியிருக்காங்க. பட் நம்ம இந்த கிரிக்கெட்ல ஜெயிச்சா அவங்கள பத்தி அதிகமா பேசுறோம், செலிப்ரேட் பண்றோம். ஆனா அவங்களுக்கெல்லாம் பெரிய பெரிய ஸ்பான்சர்ஸ் இருக்காங்க. பட் நம்ம ஊர்ல இருந்து போயிட்டு சாதிச்சுட்டு வர இவங்களுக்கும் அதுக்கான ரெகக்னிஷன் கொடுத்தா தானே அடுத்தடுத்து அவங்களும் விளையாடுறதுக்கு சப்போர்ட் கிடைக்கும். இந்த மாதிரி இன்னும் நிறைய கோல்டு மெடல்ஸை இந்தியாவுக்கு வாங்க முடியும். என்னதான் டேலண்ட் இருந்தாலும் அவங்க அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும் அப்படின்னா அதுக்கு ஸ்பான்சர்ஷிப்ங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. அதுக்கு அவங்களோட இந்த விக்டரி நிறைய பேசப்படணும். நீங்களும் முடிஞ்ச வரை இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, உங்க ஸ்டோரிஸ்ல ஆட் பண்ணுங்க.